யாருக்கு யார் கெடு விதிப்பது? இந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தது யார்? நீதிக்கு அப்பாற்பட்டு நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லலாமா? உச்சநீதிமன்றத்தை நோக்கி ஜனாதிபதி திரௌபதி எழுப்பிய பதினான்கு பகீர் கேள்விகள். வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக நீதிமன்றங்களில் உள்ள நீதிபதிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ள அறிவுரைப்படி செயல்படுகிறார்களா என்பது சந்தேகத்தை ஏற்படுத்தி வருகிறது. அந்த அளவுக்கு ஒரே மாதிரியான தவறுக்கு ஒவ்வொரு நீதிபதியும் ஒவ்வொரு மாதிரியான தீர்ப்புகளை சொல்கிறார்கள். இதை வைத்து பார்க்கும்போது தங்களது சுய லாபத்தை தேடிக்கொள்ளும் முயற்சியாக நீதிபதிகள் சமீப காலமாக தீர்ப்பு சொல்லி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. குறிப்பாக பெருவாரியான நீதிபதிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே பின்பற்றாமல் தங்கள் இஷ்டத்துக்கு தீர்ப்பு சொல்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதோடு மத்திய அரசு எந்த ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாலும் அதற்கு எதிராக யார் மனு தாக்கல் செய்தாலும் உடனே அந்த சட்டத்தை இவர்கள் கிடப்பில் போட்டு விடுகிறார்கள். அதாவது மத்திய அரசுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்பதற்காகவே உச்ச நீதிமன்றம் இருப்பது போலவே அவர்களின் செயல்பாடுகள் உள்ளன. அதையடுத்து ஜனாதிபதிக்கு இவர்கள் உத்தரவு போட தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக தமிழக ஆளுநர் ரவி தமிழக அரசு அனுப்பிய பத்து மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்திருப்பதாக சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார்கள். இந்த வழக்கு இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் parthiwala, mahadevan அமர்வு இதை விசாரித்த போது எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் ஆளுநர் ஒரே மாதத்தில் முடிவெடுக்க வேண்டும், அதையடுத்து ஜனாதிபதி மூன்று மாதத்தில் முடிவெடுக்க வேண்டும் என்று கெடு விதித்தார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாது ஒரு மாநிலத்தின் மசோதாவை ஆளுநர் தான் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று சட்ட விதிமுறை இருக்கும்போது உச்ச நீதிமன்றமே இந்த மசோதாக்களை விடுவித்தார்கள். இது மிகப்பெரிய விமர்சனங்களுக்கு உள்ளானது. இப்படி எல்லா முடிவுகளையும் உச்ச நீதிமன்றமே எடுத்தால் எதற்காக மாநிலங்களுக்கு ஆளுநர்களை நியமிக்க வேண்டும்? அதோடு ஜனாதிபதிக்கும் இவர்களே உத்தரவு போடும்போது அவர்களும் தேவையில்லை. அது மட்டுமின்றி மத்திய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தால் அதை இவர்கள் கிடப்பில் போட்டு விடுகிறார்கள். அப்படி என்றால் இந்திய அளவில் அனைத்து முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தானா என்பதை இன்றைக்கு அனைவர் முன்பு எழுந்து நிற்கும் கேள்வியாக உள்ளது. ஆனால் இப்படி அனைத்து அதிகாரங்களும் தங்களுக்கு இருப்பது போல் நடந்து கொள்ளும் நீதிபதிகள் நேர்மையான முறையில் நடந்து கொள்கிறார்களா என்கிற இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் தமிழக ஆளுநர் ரவி விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவுக்கு எதிராக தற்போது இந்திய ஜனாதிபதி draupadi murmu உச்சநீதிமன்றத்தை நோக்கி பதினான்கு அதிரடி கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இது நீதிமன்ற வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது ஒரு மாநிலத்தின் மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க இந்திய அரசியல் சாசனத்தில் கால நிர்ணயம் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றி செயல்பட்டு வரும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தாமாகவே காலத்தை நிர்ணயிக்க முடியுமா?
ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை பரிசீலனை செய்ய வேண்டியது அந்த மாநில ஆளுநரின் பொறுப்பு. அதோடு அந்த மசோதாவில் என்னென்ன விஷயங்கள் சட்டத்துக்கு புறம்பாக உள்ளது என்பதை ஆராய்ந்து அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டிய கடமை ஆளுநருக்கு உள்ளது. ஆனால் சில மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க முடியாத நிலையில் உள்ளது. என்றாலும் மாநில அரசுகள் அதற்கு அழுத்தம் கொடுக்கும் போது இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து அவர்கள் ஜனாதிபதி மாளிகையிடம் விளக்கம் கேட்பார்கள். அந்த மசோதா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக உள்ளது, முழுக்க முழுக்க அரசியல் ரீதியாக உள்ளது என்று தோன்றும் போது அவற்றை நாங்கள் கிடப்பில் போட்டு விடுவோம். இதுதான் காலம் காலமாக நடந்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் அரசியல் சாசனத்திற்கு எதிராக உள்ள மசோதாக்களை தமிழக ஆளுநர் ரவி கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார். ஆனால் அவருக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுத்தால் என்ன அர்த்தம்? முதலில் ஒரு மசோதா குறித்து அவர்கள் ஆராய்ந்திருக்க வேண்டும். எதையும் செய்யாமல் மூன்று மாதங்களுக்குள் ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்கவில்லை என்கிற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு அதற்கு ஒப்புதல் கொடுக்கலாமா? அதோடு ஜனாதிபதி மாளிகைக்கும் மூன்று மாதங்கள் கால நிர்ணயம் செய்துள்ளார்கள். இதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் உள்ளதா? அது குறித்த தகவல் எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? எந்த அடிப்படையில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மூன்று மாதத்தில் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்தாக வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு கெடு விதித்தார்கள் என்பதை தெரிவித்தாக வேண்டும் என்று அரசியல் சாசன பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்று மூலம் ஜனாதிபதி draupadi murmu மத்திய அரசின் மூலம் உச்சநீதிமன்றத்திற்கு பதினான்கு கேள்விகளை எழுப்பியுள்ளார். மேலும் ஒரு மசோதாவை ஆளுநரிடத்தில் மாநில அரசு சமர்ப்பிக்கும் போது அரசியல் சட்டத்தின் இருநூறாவது பிரிவின்படி அவர்களுக்குள் சட்ட ரீதியான வாய்ப்புகள் என்ன? மசோதா ஆளுநரிடத்தில் சமர்ப்பிக்கப்படும் போது அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனைக்கு ஆளுநர் கட்டுப்பட்டவரா? அரசியலமைப்பு சட்டத்தின் இருநூறாவது பிரிவின்படி ஆளுநர்களுக்கு உள்ள சட்ட ரீதியான தனி உரிமை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பிரிவை அரசியல் சட்டத்தில் இருநூறாவது பிரிவின்படி ஆளுநர்களின் செயல்பாடுகளை ஆய்வு செய்வதற்கு தடையாக இருக்கிறதா? இந்திய சட்டத்தில் ஆளுநரின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு எதுவும் நிர்வகிக்கப்படவில்லை. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்தின் உத்தரவின் மூலம் காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? இந்த முடிவை ஜனாதிபதிகள் எடுப்பதற்கு சட்டத்தில் இடம் உள்ளதா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருநூத்தி ஒன்றாவது பிரிவின்படி ஜனாதிபதியின் தனி உரிமை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனாதிபதி எடுக்கும் முடிவுகளுக்கு எந்த ஒரு காலகட்டமும் தெரிவிக்கப்படவில்லை. அப்படி இருக்கும்போது நீதிபதிகள் ஜனாதிபதிக்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியுமா? மசோதாக்களை ஆளுநர் ஜனாதிபதிக்கு ஒப்புதல் பெற அனுப்பி வைக்கும் போது அவற்றுக்கு அனுமதி வழங்க ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்க வேண்டுமா? ஜனாதிபதி எடுக்கும் முடிவுகள் சட்டமாவதற்கு முன்பு ஏற்றுக்கொள்ளக்கூடியவையா? அந்த சட்டம் அமலுக்கு வருவதற்கு முன்பே நீதிமன்றங்கள் அது சம்பந்தமான விசாரணைக்கு நடத்தலாமா? ஜனாதிபதி மட்டுமே பிறப்பிக்க வேண்டிய உத்தரவுகளை நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவின்படி நீதிபதிகள் பிறப்பிக்க முடியுமா? ஒரு மாநில அரசாங்கம் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை அந்த மாநிலத்தின் ஆளுநர் ஒப்புதல் தராமலேயே நீதிபதிகள் ஒப்புதல் கொடுப்பதற்கு சட்டத்தில் இடம் உள்ளதா? மத்திய மாநில அரசியலுக்கு மேலான விவகாரத்தில் நூத்தி முப்பத்தி ஒன்றாவது பிரிவின்படி சிறப்பு வழக்கு தொடுப்பதை தவிர உச்ச நீதிமன்றத்திற்குள்ள அதிகார வரம்பை ஏதாவது வகையில் அரசியலமைப்பு சட்டம் தடுக்கிறதா என்று பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் ஜனாதிபதி draupadi murmu.
இப்படி ஜனாதிபதி draupadi murmu தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி மத்திய அரசின் மூலம் உச்சநீதிமன்றத்திடம் கேள்வி எழுப்பியிருப்பது நீதித்துறை வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், இதுவரை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் யாருமே ஜனாதிபதிக்கு கெடு விதித்ததில்லை. காரணம், ஜனாதிபதி என்பவர் அனைத்துக்கும் அப்பாற்பட்டவர். அப்படிப்பட்டவருக்கு யாரும் கெடு விதிக்க முடியாது. அவரை விமர்சனம் செய்யவும் முடியாது. இப்படிதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அதைதான் இத்தனை காலமும் நீதிபதிகளும் பின்பற்றி வந்தார்கள். ஆனால் சமீப காலமாக மத்திய அரசு என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் அதை கிடப்பில் போடும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மாநில அரசுகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். அதன் காரணமாகவே உச்ச நீதிமன்றத்திற்குள் அரசியல் போய்விட்டது. மாநில அரசுகளின் ஆதரவாளர்களே உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகளாக இருக்கிறார்களோ என்கிற சந்தேகம் அனைவருக்கும் ஏற்பட்டு வருகிறது. இதுகுறித்து பல சட்ட வல்லுநர்களும் ஜனாதிபதி மாளிகையில் புகார் அளித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் ஜனாதிபதி திரௌபதி பதினான்கு அதிரடியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக அவர் எழுப்பியுள்ள இந்த பதினான்கு கேள்விகளும் சட்ட வல்லுநர்களால் ஆலோசித்த அதன் பிறகே உச்சநீதிமன்றத்தை நோக்கி எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனால் ஜனாதிபதியின் இந்த அதிரடி கேள்விகளால் உச்சநீதிமன்றம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த நீதித்துறை வட்டாரமே கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அவரது இந்த கேள்விக்கு அடுத்து உச்சநீதிமன்றம் எப்படிப்பட்ட விளக்கம் கொடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வகையில் தாங்கள் தொடுத்த மசோதா குறித்த வழக்கில் ஆளுநருக்கு மட்டுமின்றி ஜனாதிபதிக்கும் எதிராகவும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது என்று mk.stalin திமுகவின் வழக்கறிஞர் டீமுக்கு பாராட்டு விழா நடத்தி விருந்து கொடுத்தார். ஆனால் இப்போது பார்த்தால் அந்த வழக்கு விவகாரமே உச்சநீதிமன்றத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதிக்கே காலக்கெடு நிர்ணயித்த நீதிபதிகள் parthiwala, mahadevan ஆகிய இருவரும் இந்த தீர்ப்பினால் கடுமையாக சிக்கி இருப்பதாகவும் அவர்களிடத்தில் எந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பை சொன்னீர்கள் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் அது குறித்த விளக்கம் கேட்டிருப்பதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நான்கு பயங்கரவாதிகளை சுட்டுக் கொன்ற இந்திய பாதுகாப்பு படை வீரர்கள். ஏற்கனவே ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பகுதியில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை வேட்டையாடும் முயற்சியாக பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது தீவிரவாத முகாம்களை இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அழித்தது. இந்த நிலையில் போர் பதட்டத்துக்கு பிறகு மீண்டும் ஜம்மு காஷ்மீரில் இந்தியா பாதுகாப்பு படை வீரர்கள் தீவிரவாதிகளை தொடர்ந்து வேட்டையாடி வருகிறார்கள். அந்த வகையில் நேற்று புல்வாமா மாவட்டத்தில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை சார்ந்த ஒரு பயங்கரவாதியை சுட்டுக் கொன்ற இந்திய பாதுகாப்பு படையினர் இரண்டாவது நாளான இன்று மேலும் மூன்று பயங்கரவாதிகளை சுட்டுக் கொன்றுள்ளார்கள். அந்த வகையில் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஜம்மு காஷ்மீர் மட்டும் நான்கு தீவிரவாதிகளை இந்திய பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றுள்ளார்கள்.